அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபிக்கு தாவுகிறாரா நாம் தமிழர் கட்சி காளியம்மாள்? நாம் தமிழர் கட்சியின் மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர் காளியம்மாள் அவர்கள். இவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஏற்கனவே பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இவரது பேச்சு மற்றும் இவரது செயல்பாடுகளை பார்த்துத்தான் நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் இவர்களை இணைத்து கொண்டார்கள். தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் காளியம்மாளை பற்றி பேசிய ஒரு ஆடியோ இணையத்தில் வைரலாகி அனைத்து தரப்பினரிடமும் மிகப்பெரிய பேசுபொருளானது. குறிப்பாக காளியம்மாள் அவர்களை அவள் இருக்கின்றாள் பிசுறு என்று கூறுவது போன்ற ஆடியோ வெளியானது. இதை எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளியிட்டு விட்டார்கள். இது சீமான் பேசியது இல்லை, சீமான் அவர்கள் இதுபோன்று பேசக்கூடியவரும் இல்லை என நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் கூறினார்கள். மேலும் நாங்கள் பெண்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள், எனவேதான் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அனைவருக்கும் சமமான இடத்தில் போட்டியிட வாய்ப்பு அளித்தோம். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் 117 தொகுதிகளில் பெண்களை போட்டியிட வைத்தோம். இதேபோன்று நாடாளுமன்ற தேர்தலிலும் பெண்களுக்கு 20 தொகுதிகளையும் ஆண்களுக்கு 20 தொகுதிகளையும் பிரித்து கொடுத்தோம். நாம் தமிழர் கட்சி சம உரிமை, சமூக நீதி பேசக்கூடிய கட்சி. எனவேதான் நாம் தமிழர் கட்சிக்கு காளியம்மாள் அவர்களும் வந்தார்கள். தமிழ் உணர்வாளர்களும் நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். சீமான் அவர்கள் இதுபோன்று பேசக்கூடியவர் இல்லை என வாதிட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் காளியம்மாள் அவர்களும் இது பற்றி இதுவரையிலும் வாய் திறக்காமல் இருந்து வந்தார். சமீபத்தில் மயிலாடுதுறை பகுதியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசும்பொழுது காளியம்மாள் அவர்கள் இது பற்றி பேசியதாக சொல்லப்பட்டது. இதற்கு முன்பு இது பற்றி பேசாத இருந்த காளியம்மாள் அவர்கள் இப்பொழுது ஏன் பேசினார்? இதற்கு முன்பு காளியம்மாள் அவர்கள் இது உண்மையா பொய்யா என்று தெரியாமலேயே அமைதியாக இருந்து வந்தார். ஆனால் சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள், இது எங்கள் கட்சியின் உள் விவகாரம், நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசிக்கொள்வோம், காளியம்மாளை பிசிறு என்பேன் மசுறு என்பேன், உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்பது போன்று பேசினார். மேலும் காளியம்மாள் அவர்களை மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்ட போது அவளுக்காக இந்த வெண்ணைகள் வேலை செய்தார்களா என்றும் தனி நபர் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார். என்னதான் அவரது கட்சியை சார்ந்தவர் என்றாலும் கூட மரியாதை இல்லாமல் பேசிய ஆடியோவும் வெளியாகி இருந்தது. இவை அனைத்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கை மக்கள் மத்தியில் குறைக்கும் விதமாக இருந்தது என்றே சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் மீது வரும் இளைய தலைமுறையினர் மிகுந்த மதிப்பை வைத்துள்ளார்கள். எனவேதான் நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான இளைஞர்களினுடைய வாக்கு கிடைத்து வருகிறது. இளைய தலைமுறையினுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியின் தலைவர் இவ்வாறு பெண்களை அவமதித்து பேசலாமா, கட்சியினரை குறை கூறி பேசலாமா என்ற விவாதமும் எழுந்து வருகிறது. மேலும் காளியம்மாள் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் கட்சிக்கு வரவில்லை. காளியம்மாள் அவர்கள் ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தில் அப்பகுதியில் பணியாற்றியவர்கள். 2 ஆண்டுகளாக தொடர்ந்து அப்பகுதியில் பணியாற்றிய அவர் மேலும் அப்பகுதியினுடைய மீனவர் சங்கத்தினுடைய பிரதிநிதியாகவும் இருந்து வருகிறார். சுனாமி போன்ற காலங்களில் மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது இந்த தனியார் தொண்டு நிறுவனம் பல உதவிகளை செய்தது. அப்பொழுது காளியம்மாள் அவர்களும் முன்னின்று செயல்பட்டார். காளியம்மாள் அவர்களினுடைய குடும்பமே அதிமுக கட்சியைச் சேர்ந்தது. கஜா புயல் காலத்தில் அதிமுக தான் ஆட்சி காலத்தில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் அதிமுக சிறப்பாக இந்த புயல் நிவாரணப் பணிகளையும் பாதிப்புகளையும் கையாளவில்லை என காளியம்மாள் அவர்கள் மிகுந்த வேதனைப்பட்டார். அந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி போன்றவை ஒருங்கிணைந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஆளும் அரசிற்கு எதிராக அப்பகுதியில் நடத்தியது. அப்பொழுது கலந்து கொண்டு பேசிய காளியம்மாள் அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார். இதை பார்த்துத்தான் காளியம்மாளை கட்சிக்குள் கொண்டு வந்தார் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள். தற்பொழுது அவரை இகழ்ந்து பேசியிருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்ட காளியம்மாள் அவர்கள் 4வது இடத்தைத்தான் பெற்றார். மாட்டு வண்டியில் வந்து எளிமையாக வேட்புமனு தாக்கல் செய்த இவர் சிறப்பாக களப்பணி ஆற்றினார். அனைத்து பகுதிகளுக்கும் சுழன்று வேலை செய்தார். இருப்பினும் கூட 1,67,000 வாக்குகளை மட்டுமே இவரால் பெற முடிந்து இருந்தது. 4வது இடத்தை பெற்றிருந்தார். இப்படி என்னதான் இவர் சிறப்பாக அக்கட்சியில் பணியாற்றினாலும் இப்பொழுது வந்த காளியம்மாள் அவர்கள் கட்சியில் நல்ல பெயரை சம்பாதித்து கொண்டு முன்னேறுவதை சீமான் போன்றோர்கள் விரும்பவில்லை என்றும், எனவேதான் அவரை ஓரம் கட்ட வேண்டும் என்று சீமான் அவர்கள் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் காளியம்மாளுக்கு தெரியாமல் இருந்தது. தற்பொழுது தெரிந்துவிட்டது. மிக விரைவில் அவர் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
காளியம்மாள் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் காளியம்மாளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும், காளியம்மாள் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தால் அவருக்கு முக்கிய பொறுப்பு கட்சியில் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை காளியம்மாள் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது பற்றி அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். இதுவரையிலும் இது பற்றிய எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடாமல் அமைதி காத்து வருகிறார். நன்றி.